இக்கரையிலேருந்து அக்கறைக்கு சேத்து கட்டின்னு போலையா, இங்கேருந்து சேத்து பந்தம் கட்டி அணை கட்டித்தானே இக்கரையிலேருந்து அக்கறைக்கு போயிருக்கா. அப்பதான் ஆஞ்சநேய சுவாமி ரெண்டு பேரும் அப்படி தோள்ல தூக்கி வச்சுன்னு விட்டார். இந்த பக்கத்துல ஹனுமார் வந்து ராமரை தூக்கி லக்ஷ்மணனை தூக்கிண்டு அவர்களை எழுந்துருளை பண்ணிட்டே போறாருனால் கைங்கரியம். அங்க போனாலும் அதை தானே செய்ய போறோம், இங்க போனாலும் அந்த கைங்கரியம் கிடைச்சது. இது இங்க ஒவ்வொரு இடமா போனது இருக்கட்டும். ராவணன் ஒரு முறை லக்ஷ்மணன் அடிபட்டு விழுந்திருக்கிறச்சே தூக்கின்னு போக வந்தான். லக்ஷ்மணன் கீழே விழுந்திருக்கார். ராமனுக்கு இன்னும் செய்தி போல. அதுக்குள்ள ராவணன் ஒரு திட்டம் போட்டான். லக்ஷ்மணனை நாம தூக்கின்னு போயிட்டா லக்ஷ்மணன் போயிட்டா ராமனே போயிடுவார், சண்டையை ஜெயிச்சுடலான்னுட்டு அப்படி அனாயாசமா ஒரு இடது கையை கொடுத்து தூக்க பார்த்தான். அவர் மூர்ச்சித்திருக்கார், மயக்கமா விழுந்திருக்கார். ஒரு கையை கொடுத்தா நகர்த்த முடியல, 10 கையை கொடுத்தா நகர்த்த முடியல, 20 கையை கொடுத்தா நகர்த்த முடியல. அவனே யோசிச்சு பார்க்கறான். சக்கியம்புஜாபியாம் உத்தர்த்தும் நசக்கே பரதானுஜா, ஹிமவானோ கைலாசமோ எல்லாத்தையும் நான் அசைச்சிருக்கேன், இந்த ஒண்ணுமில்லாத பரதன் தம்பி லக்ஷ்மணனை என்னால் தூக்க முடியலையே ஏன் நினைச்சுன்னு நொந்துட்டு போயிட்டான். பக்கத்துல ஆஞ்சநேய சுவாமி வந்தவர் லகுத்த மகமத்து, லேசா ஏதோ புல்லு கிடக்கிற மாதிரி இப்படி தூக்கி தோல்ல போட்டு போயிட்டாராம். அது என்ன, ராவணனால 20 கையால தூக்க முடியல, ஹனுமார் தூக்குச்சு. ஒருவேளை ராவணன் வரச்சே பாரமா படுத்துட்டு இருந்திருப்போ லக்ஷ்மணன், ஹனுமார் வரச்சே லேசாயிரு, அவர் மயக்கமா இருக்கார், அவர் எங்க பாரமாறுது லேசாருது. உள்ளத்திலே ரொம்ப காழ்ப்புணர்ச்சியோட பகமையோட ராவணன் வந்தான், தூக்கவே முடியல. உள்ளத்துல அன்போட லக்ஷ்மணன் வந்தார், சட்டென்று தூக்கி கொண்டு போனார். லக்ஷ்மணனை தூக்கிண்டு போய் உயிரை காப்பாற்றி கொடுத்தனதும் அதே ஆஞ்சநேய சுவாமி தான். இப்படி பல இடங்கள்லையும் பார்த்தால் அவருக்கு கிடைச்சது கைங்கரியம். அந்த லோகத்துக்கு போய் என்ன கைங்கரியமோ அதே கைங்கரியத்தை இங்கும் பெற்றார். ஒரு சில ஸ்லோகங்கள் எவ்வளவு அந்தரங்க கைங்கரியம்னு சொல்றேன். மோதிரத்தை கொண்டு சீதையினிடத்துல கொடுக்க முடிஞ்சுதா? சூடாமணிய சீதையினிடத்திலேருந்து பெற்றுக்கொள்ள முடிஞ்சுதா? இதெல்லாம் ஆச்சரியம் இல்லை. இதுக்கப்புறம் சீதை என்ன நீ பார்த்தேன்னு திரும்பி போய் ஹனுமானை எப்படி சொல்லுவீர்? நீர் ஒரு அடையாளம் கொண்டீர், அதுபோல நான் ஒரு அடையாளம் சொல்றேன் அப்படின்னு தனக்கு ராமனுக்கு மட்டுமே தெரிஞ்ச ஒரு குட்டி கதை அவர்களுக்கு நடந்திருக்கு. சித்திரகூடத்துல நடந்த கதை. அந்த கதை 2 பேரை தவிர யாருக்கும் தெரியாது. சித்திரக்கூட்டம் இன்னைக்கு மத்திய பிரதேச உத்தரப்பிரதேசத்தினுடைய எல்லையில இருக்கு. மந்தாகினின்ற நதி, அந்த நதிக்கரையில ஒரு பெரிய பாறை, இன்னைக்கு அந்த சிந்தாமணிங்கிற சிலை இருக்கு, அந்த பாறை இருக்கு. அந்த பாறையில தான் சீத்தை கொஞ்ச நாள் உட்காந்துக்கிறா. ராமன் சீத்தை மடியில தலை வச்சு தூங்குறார். கொஞ்ச நேரம் ராமன் உட்காந்துக்கிறார், சீத்தை ராமன் மடியில தலையை வச்சுன்னு தூங்குறா. இப்படி மாத்தி மாத்தி லக்ஷ்மணனே கூட இல்லை, ஒருத்தருக்குமே இந்த கதையே தெரியாது. அப்ப சீத்தை உட்கார்ந்து ராமன் சீத்தை மடியில தலையை வச்சு தூங்கிட்டு இருக்கச்சேதான் காக்கை வடிவத்துல ஒரு அசுரன் வரான். வந்து சீதாதேவனுடைய மார்பகத்துல புண்படுத்துறான். அவளும் சூ சூன்னு ஓட்டி ஓட்டி பார்த்தா உனக்கு போறதா தெரியல.
சரின்னு தூங்கிட்டு இருக்கிற ராமனை வேற வழி இல்லாம எழுப்பினாள். சமயா போதித ஸ்ரீமான் சுகசுப்த பரந்தபா, ஸ்ரீமானான ராமனை நான் எழுப்பினேன். இந்த கதையெல்லாம் ஹனுமாரிடத்துல அசோகவனத்துல சொல்லிட்டு இருக்கா. அப்படியே கேட்டுட்டு இருக்கார். அவர் யாருக்குமே தெரியாத கதை, லக்ஷ்மணனுக்கே தெரியாது. அப்படின்னா ராமனுக்கும் சீதைக்கும் அவ்வளவு அந்தரங்கமா நடந்த கதையை ஹனுமானே உனக்கு சொல்றேன், நீ போய் ராமனிடத்துல சொல்லுன்னு சொல்லியிருக்கணும்னால் இதை விட ஒரு தொண்டனுக்கு என்ன பெரிய பாக்கியம் இருக்கணும். அவர்கிட்ட கதையை சொல்றா, இப்படித்தான் நான் அவனை எழுப்பினேன், ராமனுக்கு வந்தது கோபம், ஒரு தர்ப்பத்தை எடுத்தார், பிரம்மாஸ்திரத்தை உச்சாரணம் பண்ணினார், காக்கா பின்னாடி விட்டுட்டார். அது த்ரீன்லோகான் சம்பரிக்கிரமிய தமேவ சரணங்கதா ச பித்ராஜ பரித்யக்தா சுரைச்ச ச மகர்ஷிபிகி, மூணு லோகம் சுத்தித்து அனைத்துலகும் திரிந்தோடி வித்தகனே ராமாவோ நின்னபயம் என் அழைப்ப அத்திரமே அவன் கண்ணை அறுத்தது மோர் அடையாளம் சித்திரகூட திருப்ப சிறுகாக்க முலதீண்ட. சித்திரகூடத்தில் இருக்கிறச்சே இந்த சரித்திரம் நடந்தது. இதை போய் நான் சொன்னேன்னு ஓ ராமனிடத்துல சொல்லுன்னா, அது என்னது நான் சொன்னேன்னு? ஏன் ஓ ராமன் இல்லையா? என்ன ஏன் ராமனானால் அப்பாவும் அம்மாவுக்கும் சண்டை வந்துடும், பிள்ளை நடுவுல மாட்டிக்கும். அப்பா அவனை பார்த்து உங்க அம்மாட்ட சொல்லுன்னுவர், அம்மா அவரை பார்த்து உங்க அப்பாட்ட சொல்லுன்னுவர். இந்த பிள்ளை ரெண்டும் இவா ரெண்டு பேரும் உறவுக்காரா தானே, இது எதுக்கு நம்ம கிட்ட என்னமோ குறுக்கு குறுக்கு சொல்லிட்டு இருக்கா, நமக்கு முன்னாடியே இவா ரெண்டு பேரும் உறவாச்சேன்னு பிள்ளை நினைச்சுக்கும். அதே தான் இப்ப ஹனுமாருக்கு, ஓஹோ ஏதோ சீதைக்கு கோபம் போல் இருக்கு, அதனாலதான் இதான் தம்மமார்த்தே சுகம் பிரச்ச சிரசாச்ச அபிவாதய கௌசல்யா லோகபர்த்தாரம் சுஷுவேயம் மனஸ்வினி தம் மமார்த்தே சுகம் பிரிச்ச சிரசாச்ச அபிவாதயான்னு ஹனுமார்கிட்ட சொல்றா. கௌசல்யா எங்க மாமியார் ரொம்ப நல்ல மாமியார், மாட்டு பொன் கொண்டாடின மாமியார் அவ. ஹனுமார் இடத்துல கொண்டாடுற சீதை. கௌசல்யா லோகபர்த்தாரம் சுஷுவேயம் மனஸ்வினி, உலகத்தையே காப்பாத்துறதுக்காக எங்க மாமியார் ஒரு குழந்தை பெத்தா, அதான் ராமன். லோகபர்த்தா, உலகத்துக்கே பர்த்தாவாக இருப்பதற்காக ராமனை பெற்றாள். ஹனுமாருக்கு சரி நிஜமாத்தான் சொல்றார் போல் இருக்கு, இப்படியே போய் செய்தியை சொல்லுவோம்னு நினைச்சிருந்தார். ஆனா எனக்கு மட்டும் பர்த்தாவா இல்லைன்னுட்டா. உலகத்துக்கு பர்த்தாவா இருக்கிறதுக்காக பெத்துட்டு என் ஒருத்தியை மட்டும் காப்பாத்தலைன்னா இவர் என்ன காப்பாத்துறவர்? வேணும்னா என்னையும் சேர்த்து ரட்சித்தத்தானே லோக பர்த்தாங்கிற பேர் கிடைக்கும். நான் சொன்னா இவர் கேட்க மாட்டார். ஆனா அம்மா வார்த்தையை தப்பாத பிள்ளவர் போய் ஒரே ஒரு வார்த்தை ஹனுமானே சொல்லும், உங்க அம்மா உன்னை பெத்தது உலகத்துல இருக்கிற எல்லாரையும் காப்பாற்றத்தானே, பேர் வேணுமா வேண்டாமான்னு போய் கேளும். இதுதான் என் பொருட்டு ஒரு முறை அவனை வணங்குன்னா சீதை. சட்டுன்னு ஹனுமாருக்கு புரியல. உயர்ந்த ஸ்திரீகளா இருந்தா எப்படி குத்தலா பேசணும்னு அவளுக்கு தெரியும், வெளியாட்ட சொல்லக்கூடாது. ஏன்னா இது மூணாம் மனுஷன்ட்ட சொல்லிட்டு இருக்கா, என்ன சொல்றாளுங்கிறத இவர் போய் சொல்ற வார்த்தையில ராமனுக்கு புரியணும், இவருக்கு புரியக்கூடாது. சாமி அப்படியெல்லாம் கூட பேச முடியுமானால் அவளுக்கு முடியும், அவனுக்கு புரியும். நமக்கு இந்த பேச்சும் தெரியாது, புரியவும் போறதில்லை. இவ்வளவுதான் நமக்கு இருக்கிறது. அது கண்ணும் கண்ணும் பேசினவர்கள் அவர்கள் இருவரும். நம்ம வாயை திறந்து சொன்னாலே ஒண்ணும் நடக்கிறது இல்லை. இதுக்கு மேல கண்ணில் பேசியா தெரிஞ்சுட போறோம். அதனால கௌசல்யா லோகபர்த்தாரம் சுழுவேயம் மனஸ்வினி தம் மமார்த்தே சுகம் பிரிச்ச, எனக்காக ஒருமை அவரிடத்துல போய் ராமா சௌக்கியமானு கேளு.
தம் மமார்த்தே சுகம் பிரிச்ச சிரசாச்ச அபிவாதய, நான் வணங்கினேன் ஒரு முறை சொல்லுனால் கோபமும் இருக்கும், அன்பும் இருக்கும், ஊடல் இருக்கும், கூடல் இருக்கும். இதெல்லாத்தையும் யார்கிட்ட பேசுறது? பரபுருஷனிடத்துல பேசிட்டு இருக்கா. யாரோ ஒரு மூணாவது புருஷன், மூணாவது புருஷன்கிட்ட பேசி விழானால் தன் குழந்தை, தன் தொண்டன், தன் பக்தன் நினைத்து சீதா மாதா பேசியிருக்கணும்னால் அதுதான் அவர் பெற்ற முக்தி. இதுக்கு மேல வைகுந்தத்துக்கு போறவர் என்ன சாதிக்க போறார்? இவ்வளவு தூரம் ஒரு சீத்தை கூட உட்காத்தி வச்சு பேசியிருக்கணும். அவ சொல்றது, நீங்க இருக்கிறச்சே எனக்கு ஏதோ ரொம்ப தைரியமா இருக்கு ஆஞ்சநேயா, நீ புறப்பட்டு போறேங்கிற, நீ போனா தான் காரியம் நடக்குன்னு எனக்கு புரியுறது. ஒரு நாள் எனக்காக கூட இருந்துட்டு போறியான்னு கெஞ்சரா. ஹனுமாருக்கு அழறதா சிரிக்கிறதா தெரியல. நீ பார்த்த பார்வையில உலகை இயங்கிறது, ஓ ராமனால நான் இங்க வந்திருக்கேன், நீ என்னமோ நான் இருந்தா பயம் போறது, என்ன ஒரு நாள் கூட இருங்கிறியே தேவி, நீரோ கெடு விதிச்சிட்டீர், 30 நாளைக்கு மேல இருக்க மாட்டேன்னுட்டு. எனக்கு ஏற்கனவே மணி ஓட ஆரம்பிச்சுடுது, நமக்கு வேற மணி ஆயிடுது, அங்கேயும் மணி ஓடுறது. அதனால நீர் எப்படியாவது சீக்கிரம் நான் போயிட்டு தான் வந்தாகணும், விடை பெற்றுக் கொள்ளுகிறேன். அப்ப புறப்பட்டார். அந்த சமயம் மோதிரத்தை கொடுத்தார் இல்லையா, ஈதவன் கை மோதிரமேன்னு ஆழ்வாருடைய பாசம். இது ஒரு சரித்திரம் இப்படி சொன்னது. மற்றொரு சரித்திரம் மானச திலகம்னு சொல்லுவார்கள், அது ஒரு அந்தரங்கமான சரித்திரம். இந்த மோதிரத்தை கையில பார்த்தோன்னே சீதை அதை பார்த்துட்டே சிரிக்கிறா, அழறா. என்னவா இருக்கும், ஏதோ இந்த மோதிரத்துல கதை இருக்கு போல் இருக்குன்னு மட்டும் ஹனுமாருக்கு புரியுறது. ஆனா என்ன கதைன்னு தெரியல. மறுபடியும் அது ஒரு கதையை தெரிஞ்சுன்னு போனார். அந்த கதையை போய் ராமனிடத்துல சொல்லத்தே தான் ராமனுக்கு தாங்கவே இல்லை, அழுக வெடித்தது. மதுரா மதுரா லாபா கிமாக மம பாமினி, எவ்வளவு இனிமையா பேசக்கூடிய சீதை ஹனுமாரே இவ்வளவா துன்பப்பட்டாள். இந்த சரித்திரம்லாம் தெரிஞ்சுன்னு கூட சொன்னாளானால் என்ன கதை அது? ராமனும் சீதையும் ஏகாந்தமா அந்த புறத்தில் இருந்த போது நாட்டுல இருக்கச்ச அந்த 12 வருஷத்துல நடந்தது. கல்யாணம் ஆனது 12 வயசு, காட்டு கிளம்பினது 24 முடிஞ்சு 25. அப்ப நடுவுல 12 வருஷம் இருக்கா. அப்ப ஆனந்தமா கொடுத்தன மணிட்டு இருக்கிறச்சே நடந்தது. ஒரு நாள் ஏதோ தெரியல, சீதை இட்டு இருந்த திலகம் பெரிய பொட்டு இட்டு இருந்தாலும் அது ராமன் விளையாட்டுக்காக கேலி பண்றேன்னு அப்படி தட்டி அழிச்சிட்டார். அவளுக்கு ஒரே கோபம், நான் ஒரு சுமங்கலி, என் பொட்டை நீ எப்படி அழிக்கலாம் அப்படின்னு நினைச்சு உன் கூட பேசுறதே இல்லை அப்படின்னு 3 நாளா பேசவே இல்லை. ராமனுக்கு கோபம், ஏதோ கணவன் விளையாடினான்னா இப்படியாவது வினையாக்குவோ, என் விளையாட்டை போய் வினையாக்கினாலே இவளே பேசலைன்னா நான் ஏன் பேசணும் அப்படின்னு அவர் இக்ஷாகம்ச கொழுந்து சர்வேஸ்வரன் பேசவே இல்லை. 3 நாள் ஆச்சு, 4 நாள் ஆச்சு, அவருக்கும் பேசணும்னு தோன்றது, இவளுக்கும் பேசணும்னு தோன்றது. சீத்தை புரிஞ்சுட்டா, சரி ஏதோ ஒரு விளையாடி இருக்காருன்னா இதை பெருசா ஆக்கியிருக்க வேண்டாம், நம்மளே தப்பை ஏத்து போகணுன்ட்டு இதே மோதிரம் ஈதவன் கை மோதிரமே அந்த மோதிரம் இவ கையில இருந்துதான். இப்படி மெதுவா தான் போட் ராமன் மோதிரம் இவ கையில இருந்ததே மெதுவா அவிழ்த்து கீழே போட்டா. போட்டுட்டு ராமனே அவிழ்த்து போடுறார். போட்டுட்டு என்னுடைய மோதிரத்தை ஒரு 3 நாளா காணும்னு தேடின்னு இருக்கேன், யாரானும் என் மோதிரம் கிடைத்தால் எடுத்து கொடுக்கலாம்னு பொத்தாம்பதுல சொன்னாராம். யாருக்கு இல்லை, பெருமை சொல்றார். தானே ராமன் இப்படி மோதிரத்தை அவிழ்த்து கீழே தள்ளிட்டு மோதிரத்தை 3 நாளா காணோம், கிடைச்சா கொடுக்கலாம்னால் கண்ணுக்கு முன்னாடி தான் அவுத்து போட்டிருக்காரு. அதை பார்த்துன்னு இருந்துச்சு. சீத்தை கிட்டக்கு போய் மோதிரத்தை எடுத்து இதோ மோதிரம் இருக்கேன்னு சொன்னோடனே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச ஆரம்பிச்சிட்டாலும் அந்த மோதிரம் தான் இப்பவும் நம்மளை சேர்த்து வச்சிருக்குன்னு ஹனுமானிடத்தில் பகிர்ந்து கொள்ள ஈதவன் கை மோதிரமேன்னு அந்த சரித்திரத்தை கேண்டு போயிருக்கணும்னால் அந்தரங்கமான ரெண்டு சரித்திரங்கள், சீதையும் ராமனும் மட்டுமே இருந்த ஏகாந்த ஸ்தலம், ஏகாந்த சரித்திரத்தை தெரிஞ்சுன்னு போகணும்னால் இது வைகுந்தத்துக்கு போனாலும் கிடைக்க போறதில்லை. இங்கிருந்தா தான் கிட்டும் அந்த சரித்திரம். இது காகாசுர விருத்தாந்தம் ஒரு சரித்திரம், ஈதவன் கை மோதிரமேங்கிறது ஒரு சரித்திரம். இந்த ரெண்டும் பார்த்துட்டு கைங்கரியம் கிடைச்சது அந்தரங்க கைங்கரியம். இப்ப கடைசியில் ஒண்ணு சொன்னேனே, வைகுந்தத்துக்கு போனால் பெருமானுடைய திருமார்போடே ஆலிங்கனம் கிடைக்கும், அவர் நம்மை அணைத்து கொள்ளுவார், நம்முடைய தாபங்களெல்லாம் தொலையும். அதே அணைப்பு ஹனுமானுக்கு ராமன் கொடுத்தாரே. சுந்தர காண்டம் முடிஞ்சு போச்சு. யுத்த காண்டத்தினுடைய முதல் சர்க்கம், ஆரம்ப சின்ன சர்க்கம். அந்த சர்க்கத்துல தான் இந்த பெரிய பரிசு இருக்கிறது. ஒரு பாட்டு உங்களுக்கு எல்லாம் தெரியும். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடிப்பற கொண்டு யாம்பரி சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்னாக சூடகமே தோள்வலையே தோடே செவிப்பூவே பாடகமே என்று அனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடையுடுப்போம் அதன் பின்னே பார்ச்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்து யாம் பெரு சம்மான நாடு புகழும் பரிசினால் நாம பெறக்கூடிய சம்மானம் அது நாடே புகழறாப்புல ஒரு பரிசா இருக்கணுமா. அந்த பரிசைத்தான் இந்த இடத்துல சொல்றார். ராமன் ஹனுமானை பார்த்தார், நான் கண்டேன் சீதைன்னு சொல்லி வந்துட்டார். விஷயத்தை சொல்லி எடுத்து என்ன பரிசு கொடுக்கலாம், நான் சீதையை பார்த்துட்டு வந்துட்டேன்னு ஹனுமார் சொல்லியிருக்கார், உயிரை காப்பாத்திருக்கார், ரெண்டு உயிரை, இவருக்கு என்ன பரிசு கொடுக்கலாம்னு யோசித்து ஏஷ சர்வஸ்வபூதஸ்து பரிஷ்வங்கோ ஹனுமதா மயா மயா காலமிமம் பிராப்பிய தத்தஸ்தஸ்ய மகாத்மனா. அந்த ஹனுமானை அருகே அழைத்தார். தன்னுடைய தோள்களால தழுவி கொண்டு பரதனை தழுவினது, அக்ரூரரை தழுவினது, மாருதியான ஹனுமானை தழுவினது. இந்த தழுவுதல் தான் நாம வைகுந்தத்துக்கு போறச்சே முக்தி அடைச்சேவும் கிடையாது. அதை இங்கேயே கிடைச்சுடுத்தே. இவ்விடத்திலேயே திருப்புல்லாணி கரையில வள்ளலார் காத்துட்டு இருக்கா. அந்த காத்து இந்த இடத்திலேயே அந்த ஆலிங்கனம் கிடைச்சதுன்னு இதுக்கு எதுக்கு வைகுந்தத்துக்கு போனோம்? அங்க போனா எது கிடைக்குமோ அவர் இங்கேயே பெற்றார். ஏஷ சர்வஸ்வ பூதஸ்து பரிஷ்வங்கோ ஹனுமதா அப்படின்னு யுத்த காண்டத்தினுடைய தொடக்கத்துல ஸ்லோகம். அது ஒரு சரித்திர ஞாபகத்தில் கொள்க. ஹனுமான் இக்கரையிலேருந்து அக்கறைக்கு போய் விஷயங்கள் எல்லாம் தெரிந்து கொண்டு வந்து திரும்ப வந்து விபீஷணன்னு சரணாகதி முடிஞ்சது. அப்ப ஆஞ்சநேய சுவாமி பண்ண பெரிய கைங்கரியம், விபீஷணனை ஏத்துக்கணும்னு வாதாடினது அவர் ஒருத்தர் தான். பாக்கி அத்தனை பேரும் கொனுடணும் தான். அப்ப அவர் நினைக்கிறார், எல்லாரும் உங்க இஷ்டத்துக்கு பேசுறீர்களே தவிர ராமன் முகத்தை பார்த்து ஒருத்தரும் பேசலையே. நீங்க ஒத்தொத்தரும் விபீஷணனை கொல்லணும் கொல்லணும்னு சொல்ல சொல்ல ஒவ்வொரு நிமிஷமும் ராமன் முகம் செவந்துண்டே போறது, கண்ணிண்டே போறது. அவர் முகத்தை பார்த்து பேச மாட்டீர்களா? நான் ஒத்தந்தான் அவரை பார்த்து பேச போறேன். ந வாதாத்து நாபி சங்கர்ஷாத்து ந ஆதிக்யாத்து ந ச காமதா வக்ஷாமி வச்சனம் ராஜன் யதார்த்தம் ராமகௌரவாத் அத சம்ஸ்கார சம்பன்னா ஹனுமான் சச்சிவோத்தம. சம்ஸ்காரம் பெற்ற மந்திரிகளிலே தலைவரான ஹனுமான் எழுந்திருந்து பேசினார். எல்லாரும் விபீஷணனை கொல்லணுங்கிறா. ஆனா இவர் மொத்தம் மட்டும் எழுந்திருந்து, நான் பொறாமையினால பேசல, நான் தான் பேச்சாளிங்கிறதுனால பேசல, நான் பேசுறதுதான் ஜெயிக்கணுங்கிறதுக்காக பேசல, வாதம் பண்றதுக்கு வரல, ஆனால் ராம கௌரவாது, ராமன் உள்ள எதை நினைக்கணும்னு நினைச்சு பேச மாட்டீங்களா? அவனுக்கு இந்த விபீஷணனை ஏத்துக்கணும்னு இருக்கு. அவன் சரணாகத வத்சலன், யாரு சரணம்னு சொன்னாலும் விடமாட்டார். நீங்க எல்லாம் கூடாது கூடாது ராமனுக்கு ஆபத்து வருமேன்னு பேசினா அவர் உள்ள அது இல்லை. நாமெல்லாம் தாசர்கள், அவன் தான் சுவாமினால் அவன் உள்ளத்துக்கு தகுந்து தான் பேசணும் என்று சுவாமிதாச பாவத்தை அவ்வளவு நன்னா அந்த இடத்துல ஆஞ்சநேயர் காட்டினார். விபீஷணனை ஏற்க வைத்ததே ஆஞ்சநேயர்னு சொல்லலாம். இப்படி ஒன்று பேர்க்க பேர்க்க இக்கரையிலேந்த அக்கறைக்கு கட்டினார். சேதுபந்தம் கட்டும் போதும் அவர் பண்ணின கைங்கரியம் ஹனுமந்தம் துவம் ஆரோக அங்கதந்தத லக்ஷ்மணா அயம் ஹி விபிலோ வீர சாகரோ மகராலயா. ஹனுமான் ராமனை தூக்கி கொண்டார், அங்கத பெருமாள் லக்ஷ்மணனை தூக்கி கொண்டார். இக்கரையிலேருந்து அக்கறை நோக்கி போனார்கள். நடுவுல ஓஷதி பர்வத்தத்தை கொண்டார். சண்டையின் போது எத்தனை தூரம் உதவி இருக்கார். அப்ப இக்கரையிலேருந்து ஒரு தரம் போய் ஓஷதி பர்வத்தத்தை எடுத்துன்னு வந்தது, லக்ஷ்மண சுவாமியை தூக்கின்னு போய் நல்லது செய்தது, இதெல்லாம் யுத்தத்தின் போது முடித்தது. கடைசியில சீதா மாதாவுக்கு நல்ல செய்தி சொல்ல போனதே ஹனுமார் தான். ராமன் ஜெயிச்சுட்டான், ராவணன் மாண்டான், சீதை இனிமே கவலை இல்லைங்கிற செய்தியும் சொன்னார். சீதை வந்தாள், அக்னி பிரவேசம் பண்ணினாள். எல்லாருமா புஷ்பக விமானத்தில் ஏறி அமர்ந்தனர். ஆகாச மார்க்கத்துல பறக்கிறது. பரத்வாஜாசிரமத்துல வந்து இறங்குறா. அதுதான் இன்னைக்கு இருக்கிற திரிவேணி சங்கமம்ங்கிற பிரயாகராஜ். யமுனா, கங்கா, சரஸ்வதி மூணும் கலக்கிற இடம். கரையில பரத்வாஜாசிரமம். இவர் போகிறச்சே சொல்லிட்டு போனார், திரும்பி வரச்சோ ஆசிரமத்துக்கு வரேன்னு. பறந்துன்னு இருக்கார். நேரமாயிடுத்து நேரமாயிடுத்து. பரதன் ஒரு கெடு வச்சிருந்தானோ இல்லையோ, இத்தனை நாழி கெடு சீத கெடு, 30 நாளைக்கு மேல இருக்க மாட்டேன். பரதன் சொல்லியிருக்கிறது, சதுர்தசேகி சம்பூர்ணே வருஷேகனி ரகுத்தம, நான் உன்னுடைய முகத்திலே 14 வருஷம் வரைக்கும் புரிஞ்சுது இருக்கேன். 15வது வருஷம் முதல் நாள் உன் முகத்துல விழிக்கலைன்னால் நெருப்ப சிதையா மூட்டி அதுல குதிச்சுடுவேன், நான் அதுவே தற்கொலை பண்ணிப்பேன் வேற அவன் பிரதிஜை பண்ணியிருக்கான். அந்த நாள் நெருங்கி கொண்டிருக்கிறது. அப்ப பார்த்து பரத்வாஜர் சோதனையா, ராமா இன்னைக்கு ராத்திரி இங்க தங்கிட்டு போயேன்னார்.